சூரியனுடைய பலம்ங்கிறத நம்ம பாரம்பரியத்துல எல்லாம் எப்படி எடுத்துக்குவோம்னா, Mesham த்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னா சூரியன் பலசாலி, அப்பா சூரியன் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம். அதே இது இது Thulam இல் சூரியன் இருக்காருன்னா அது நீச்சம் பெற்றது அப்படின்னு சொல்லுவோம். அதுவே Simmam த்தில் சூரியன் இருந்தால் இப்போ சூப்பராக ஆட்சி பலத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்களில் அதில் வித்தியாசங்கள் வர வருது. அந்த வித்தியாசங்கள் ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம ஏஎல்பியில் Podhuvudaimoorthy சார் வந்து இந்த சூரியனுக்குன்னு ஒரு வேல்யூவை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வேல்யூ படி பார்க்கும்போது அங்கே சூரியன் உச்சம் பெற்றவராகவே இருந்தாலும் அவர் இருபது சதவீதம் தான் அவருடைய வேல்யூஷன் இருக்குது அப்படின்னா அங்கே உச்சம் பெற்றதுக்கான பலனே இல்லாமல் போயிடுது. அவங்க ரொம்ப பயந்து நடுங்கி எந்த ஒரு செயலையும் பொறுப்பாக கொடுத்தோம்னா ஐயோ அந்த பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு குணம் அவங்களுக்கு வந்துடுது. அதுவே இந்த நீச்சம் பெற்ற Thulam இல் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீச்சம் பெற்ற கிரகம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே சூரியனுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது எண்பது சதவீதம் அல்லது நூறு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ எல்லாம் அதுக்கு லாய்க்கு இல்லைப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா கூட கொடுங்க என்கிட்ட, நான் செஞ்சு காமிக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்து அந்த செயலை எடுத்து அதை சரியாக செய்து அதை வந்து நல்ல பேர் வாங்கக்கூடியவளாக இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இப்படியெல்லாம் அப்படின்னு. அப்போ அந்த சூரியனுடைய வலிமைங்கிற அந்த கால்குலேஷன் வேறு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குங்க. நம்ம மேலோட்டமாக பார்க்கக்கூடிய ஆட்சியிலேயோ உச்சத்துலேயோ நீச்சத்துலேயோ அதனுடைய வலிமைகள் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ அதனுடைய தன்மை அப்படிங்கிறது அந்த சூரியனுடைய வலிமை பலம்ங்கிறது வேற ஒரு நிகழ்வில் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம ALP சாஃப்ட்வேரில் ரொம்ப அசால்ட்டாக அட்வான்ஸ் லெவலில் அந்த ALP சாஃப்ட்வேர் அட்வான்ஸ் டூவில் வந்து ரொம்ப அழகாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சூரியன் இவ்வளோ வலிமையாக இருக்குது, இவ்வளோ வலி குறைஞ்சிருக்கு, அதில் இருபது சதவீதம் தான் இருக்கார், நாற்பது தான் இருக்கார், அறுபது தான் இருக்கார், எண்பது தான் இருக்கார், நூறு இருக்கார் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியுது.